இந்த பக்கம் இறங்குறாரு. அப்படிதான் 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 வராரு, அப்படிதான் வராரு. எல்லாம் கருப்பாக இருக்காங்க, சபரிமலை மாலை போட்ட மாதிரி. அது முடிஞ்சு போச்சு. பா அப்படியே நில்லுங்கப்பா. வாங்க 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 வாங்க. அண்ணா அப்படியே ஒரு நிமிஷம் நிப்பாட்டிருங்கண்ணா.
நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு கடந்து போயிட முடியாது. ஏன்னா அவ்வளோ தூரம் நீங்கள் வந்து இதை ரசித்ததுனால தான் இந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஸோ அதுக்காக உங்களை கைகூப்பி வணங்கிக்கிறேன். மற்றபடி ஏதாவது கேட்கணும்னா நீங்கள் கேட்கலாம்.
ம்.
சார், எப்படி அப்படியே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி சார்.
நீங்களும் அப்படியே தான் இருக்கீங்க. உங்களை மாதிரி நானும் உணவு பழக்கம் கண்ட்ரோலாக இருக்கு.
பாலா சார், உங்களுடைய படங்கள்லாம் கிளைமேக்ஸ் வந்து முதல் படத்துல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு வன்முறை, ஒரு வன்மம் இல்லைன்னா ரொம்ப ரத்தம், ரொம்ப இயல்பு நடக்காததா இருக்க மாதிரி இருக்கு. இந்த கோபம் யார்கிட்ட வந்தது? நான் பாலுமகேந்திரா சார் இருந்தீங்க, சார்ட்ட வந்து அந்த மாதிரி பழக்கமே கிடையாது. இது எங்க இருந்து கத்துக்கிட்டீங்க?
இது கற்றுக்கிட்டு வர்றதில்ல, அது தவறான பதிலாக கூட இருக்கலாம். அது ரத்தத்தில் இருக்கு.
சார், இந்த படத்துடைய ஓப்பனிங் ஆச்சு, ஹீரோ இன்ட்ரடக்ஷன் பண்ணும்போது ஆஹ், ஒரு கையில விநாயகர், ஒரு கையில பெரியார் இருப்பார். அதை பத்தி சொல்லுங்க சார்.
அது அந்த படத்தோட கிளைமேக்ஸ்க்கான ஒரு குறியீடு தான். கிளைமேக்ஸில் தங்கை இறந்ததுக்கப்புறம் படைத்தவனும் இங்கே கைவிரித்தானேன்னு முடியும். ஸோ ஆரம்பத்தில் என்ன அதுக்கும் இதுக்கும் லிங்க் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன குறியீட்டுக்காக அதை வச்சிருந்தது.
பாலாண்ணா, பொதுவாக வந்து நம்ம தமிழ் சினிமாக்கள் வந்து கன்னியாகுமரி மாவட்டம்.
இல்லை, இது வரைக்கும் கன்னியாகுமரின்னு சொல்லி முன்னாடி பழைய படம் ஒன்று ஒன்று வந்திருக்கு. அதுவும் மலையாள படம் ஒன்று நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கப்படல. ஸோ மற்ற களங்கள்லாம் எடுத்துட்டாங்க. நிறைய திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர் அது எல்லாமே எடுத்துட்டாங்க. சென்னையெல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது ஒன்று மாத்திரம் பாக்கி இருக்கே, அந்த அந்த கதைக்களத்தை எடுத்துக்கிறோமேன்ற ஒரு விருப்பம் தான்.
ஓகே, அண்ட் சுரேஷ் காமாட்சி பிரதருக்கு ஒரு கேள்வி.
அவங்க சரியா இருப்பாங்க.
அதான் நம்ம எதுவும் சொல்லிட்டேன்.
அதுதான் ரிலேஷன்ஷிப்ன்றது கண்ணாடி மாதிரி தான். நம்ம சரியா இருந்தா மற்றவங்க சரியா இருப்பாங்க. இப்போ நீங்க நம்ம இங்கே ஒரு தடவை தப்பு பண்றோம்னும் போது அதை வந்து அவங்க அட்வான்டேஜ் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ நம்ம சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும். நம்ம அடுத்தவங்களை குறை சொல்றத விட நம்ம சரியா இருக்கணும், அவ்வளவுதான். இவங்களை ஹேண்டில் பண்ண முடியும், அவங்களை ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிலாம் கிடையாது. ஹேண்டில் பண்ண முடியாதவங்க ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கிட்ட வந்து படைப்பு திறன் இருக்காது, அவ்வளோ இது இருக்காது. ஸோ அப்படியும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல. இப்போ நீங்கள் எல்லாரும் நம்ம ஹேண்டில் பண்ண முடியாத ஆட்களை நம்ம சூஸ் பண்ணுறோம்னு வச்சுங்களேன், அவங்களோட திறமை இருக்காது. ஸோ அப்படியும் பார்க்க வேண்டியது இருக்குல்ல. ஸோ அதனால் அதெல்லாம் ஒரு இது கிடையாது, நம்ம நடந்துக்கிறதுல தான்.
இவ்வளோ பாசிட்டிவாக சொன்ன ப்ரொடியூசர் அவருக்கு மிக்க மிக்க நன்றி.
இப்படி இருக்கணும், இப்படி பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் அது பாலாசாரோட விஷன் தான். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல தான் நம்ம பண்ணோம். எனக்குமே வந்து டோட்டலா நான் பண்ண இது வரைக்கும் பண்ண படங்கள்ல அப்படியே அஹ், மாறுபட்டு பண்ணதுதான் இன்னைக்கு இந்த பேர் கிடைச்சிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கு பாலா சாருக்கு தான் நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஓ, உங்க படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட லென்த்தியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு லென்த்தா இருக்கும், ஆனா கதை நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்றாங்க. இந்த படத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப ஷார்ட் அண்ட் குயிக்கா இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்?
ரெண்டு மணி நேரம் அஞ்சு நிமிஷம்
ஆமா, மற்ற படம்லாம் ரெண்டரை மணி நேரம், ரெண்டே முக்கால் மணி நேரம்.
இருக்காது இருக்காது எல்லாமே ரெண்டே ஹால் கூட தான் இருக்கும். இது வந்து கதை சொல்லப்பட்ட விதம், குறிப்பாக செகண்ட் ஹாஃப் அது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போகும். ஃபாஸ்ட்டாக போகும்னா அப்படி அமைஞ்ச அம் காட்சியில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து அப்படி அமைஞ்சதுனால அது உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன படம் மாதிரி தெரியுது. ஆமாம், அது ஃபாஸ்ட்டாக போகிறதுனால அது உங்களுக்கு தெரியல.
சார் இங்கே சார். சார் வாழ்த்துக்கள் முதல்ல படத்துக்கு. இந்த ஸ்டோரி வந்து ரியல் இன்ஸ்பிரேஷனா சார்? ஏதாவது நீங்கள் பார்த்ததா இல்லை பேப்பரில் மாதிரி வந்து தகவல் அடிப்படையிலையா? அப்புறம் பர்டிகுலராக ஹீரோவுக்கு அந்த மாதிரி டெஃப் அண்ட் டஃப்பாக வச்சதுக்கான காரணம் என்ன சார்?
அந்த இன்சிடெண்ட் வந்து ரியலாக நடந்தது. ஆனால் சென்னையில் தான். ஆனால் நான் அந்த ஸ்கூல் பேர் சொல்ல முடியாது. அந்த பிளைண்ட் ஸ்கூல், ஒரு பிளைண்ட் ஸ்கூலில். அப்புறம் அடுத்து என்ன கேட்டீங்க?
அந்த டெஃப் அண்ட் டஃப் ஹீரோவோட
ஆ
நிலைமை.
ஏன் பேச வைக்காத ஒரு ரோல் கொடுத்துருக்கீங்க?
ஆ அவருக்கு வந்து பேசி பேசியே தான் வசனத்தில் சொல்லி சொல்லி சொல்லியே தான் புரிய வைக்கணுன்ற ஒரு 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 கால இந்த காலத்தில் பேசாமலையும் புரிய வைக்கலாம் அப்படின்னு எடுத்துக்கிட்ட ஒரு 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 முயற்சி.
பாலா சார்,
இன்னொரு கேள்வி, அதே படத்துல கிளைமாக்ஸ்ல இந்த வரலும் இல்லாத தண்டனை, அதாவது அந்த மன்னர்கள் காலத்துல தான் அந்த கழுமரம் ஏற்றி தூக்கு போடுறதுன்னு கொடுப்பாங்க. இப்போ வந்து தூக்கு தண்டனை அப்படின்னு தான் சாதாரணமாக கொடுத்தாங்க. இதுல நீங்க அந்த இது வச்சதுக்கு என்ன காரணம் சார்? கழுமுறம் ஏற்றி
அந்த கதாபாத்திரம் வந்து தூக்கு தண்டனை கொடுக்குற அளவுக்கு சுப்ரீம் கோர்ட் நீதிபதி இல்லை இல்லை.
இல்லை, அது வேற மாதிரி கூட கொலை பண்ணலாம் இல்ல, நேரடியாக கொலை பண்ணலாம். அப்படி கழுமுறம்னு வச்சுட்டு நீங்க சிம்பாலிக்கா சொன்னதுக்கு என்ன காரணம்?
அது அந்த காலத்துல நடந்திருக்கு இல்லையா, அந்த இடத்துல அது நடந்துருச்சு, அப்படிதான் எடுத்துக்கணுமே தவிர அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்றத நம்ம தேட வேண்டியதில்லை.
பாலா சார், உங்க படங்கள்ல பழைய படங்கள் பார்த்தாலும் இந்த படம் தான் பார்த்தாலும் ஒரு கிறிஸ்டியானிட்டியை வந்து கிண்டல் பண்ணுவீங்களா, விமர்சிக்கிறீங்களா, இல்ல வேற பண்ணுவீங்களா தெரியல. ஒண்ணு. அப்புறம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த பட கேரக்டரும் சரி, அவனி மேலையும் ஒரு ந- நடிக்கிற மாதிரி வரும். அது வந்து உங்களோட ஒப்பீனியன் என்ன சொல்ல வரீங்க நடிகர் திலகத்தையும் கிறிஸ்டியானிட்டி?
கிறிஸ்டியானிட்டியை சும்மா ஏதோ சட்டையர் பண்றன்ற மாதிரி நீங்க அதை தவறா எடுத்துக்கிற கூடாது. அந்த ஒரு பாட்டை கேட்டு பாருங்க, ஆடியோவில் அந்த சின்ன பொண்ணு தங்கச்சி பாடுற பாட்டை கேட்டு பாருங்க, அப்படி சொல்லவே மாட்டீங்க. முழு பாட்டையும் கேட்டீங்கன்னா சொல்ல மாட்டீங்க.
நடிகர் திலகம்
நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ன எதுல எதுல வந்தாரு இதுக்கு முன்னாடி?
வசனம் வருது நடிகர்.
அவன் நான் கடவுளையும் ஒரு
கேரக்டர் நாடக இது மாதிரி போலீஸ்.
ஆ இல்லை, ஒருவேளை அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ன்றதுனால அவரை கொண்டு வரணும் என்னமோ தெரியல.
டைரக்டர் சார் வந்து கடுமையான தண்டனைகள் வேணும், இங்கே தான் கடுமையான தண்டனைகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அரபு கண்ட்ரில இந்த மாதிரி தண்டனை இருக்குது, அது மாதிரி இந்த படத்தை சொல்லியிருக்கீங்க.
இதை விட கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஆசை.
பாலா சார், சார் இதுவரை கொ- தொடர்ந்து நாலு படம் பண்ணியிருக்கீங்க.
ம்
பட் எல்லா கதைக்களமும் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தெரியுதுன்னு ஃபீ- ஒரு ஃபீலிங் இருக்குது.
ம் ம்
நீங்கள் வந்து ஸ்டைலிஷான பாலாவை நாங்கள் எப்போ பார்க்குறோம்?
ஸ்ட்ரெயிட்
ஸ்டைலிஷான பாலா சாரா எப்போ பார்க்குறோம்?
ஸ்டைலா ஸ்டைலா.
யதார்த்தமா யதார்த்தமான
ம்
ஆமா, அப்படி ஒரு படம் எடுக்கலாமே.
ஒரு கதை இருந்தா கொடுங்க, எடுப்போம்.
சார், இப்போ அடுத்த கட்ட கதை மாதிரி ஏதாவது நீங்க ரெடி பண்ணிருக்கீங்க சார்?
பாலாண்ணா
யாரை
இல்லை இல்லை இல்லை, இதுல தான் முழுமையா இருக்கேன். ரெடி ஆகிட்டு இருக்கு.
பாலாண்ணா ஆக்சுவலா அந்த
அந்த ஹீரோவோட அந்த இயலாமைய, அது பேச காது எனக்கு தெரியாது, இயலாமைய கிண்டல் அடிக்கிறான். பொதுவாக கிண்டல் வந்து சும்மா அவங்கள அவங்களுக்கெல்லாம் இப்படின்னு மூக்கு தொட்டாலே கோவம் வரும். நம்ம மூக்கு நம்ம தொட்டாலே கோவம் வரும், ஏதோ சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நேருக்கு நேராகவே அவனை ரொம்ப டீஸ் பண்ணி பேசுகிற போது அவன் அப்படிதான் அடிப்பான்.
அப்புறம் உங்க படங்கள்ல ஹீரோவை பெண்டு நிறுத்துவீங்க வழக்கமா. பட் இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் அருண் விஜய் கொஞ்சம் கண்ணு காமிச்ச மாதிரி இருக்கு. அவ்வளோ அளவுக்கு நீங்க பண்ணல அப்படின்னு காட்டுறீங்க.
இதுக்கு மேல.
அது என்ன சார் காரணம்?
இல்லை இல்லை, தனிப்பட்ட கருணை எல்லாம் ஒன்றும் கிடையாது. மற்ற ஹீரோஸ்க்கு கொஞ்சம் விட கொஞ்சம் ஸ்ட்ராங் பர்ஸ் பர்சனாலிட்டி இல்லையா அருண். ஸோ அதனால என்னால் ஈஸியாக வேலை வாங்க முடிஞ்சது. அதனால அது உங்களுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது.
நான் அவரை
இன்னும் நிஜமா நிஜமாக எடுத்தோம்னா அது இன்னும் ஓவர் வயலன்ஸ் ஆகிடும். ஏன்னா இன்னும் பேலன்ஸ் இருக்குல்ல, இன்ட்ரோல் பிளாக் இருக்கு, கிளைமேக்ஸ் இருக்கு. அதுக்கு முன்னாடியே மற்ற அடியெல்லாம் போட்டோம்னா அது மின் கிடைக்காது நமக்கு.
பாலா சார், தமிழ் சினிமால ஆயிரம் கோடிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அது ஹிந்தி வந்துட்டு, தெலுங்கு வந்துட்டு, மற்ற லாங்குவேஜ் வந்துட்டு, ஒரு முக்கியமான இயக்குனரா ஏன் தமிழ் சினிமா அந்த ஆயிரம் கோடி வந்து வரமாட்டேங்குது? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இந்த வியாபார நுணுக்கத்துல எல்லாம் எனக்கு அவ்வளோ ஞானம் இல்லை.
பாலா சார்,
அப்புறம் ஒன்று சொல்லணும், நானா கேட்காம சொல்லணும். லாஜிக் மிஸ்டேக்னு சொல்லிட்டு யாரோ யாரோ ஒருத்தர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அது என்னன்னா, எப்படி ஜெயிலில் ரொம்ப சர்வசாதாரணமா ரெண்டு பொண்ணுங்களாம் ஒரு ஃபாதர்லாம் போய் பார்க்குறாங்க, அது வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அது ஜெயில் இல்லை. அது முன்னாடி உள்ள கோர்ட் சீன்ல பேசும்போது no judicial custody, no police custody, throw him to the convict ward அப்படி. அது கன்விக்ட் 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 வார்டு, நோயாளிகள் பிரிவு. அது அது அந்த ஊருக்குள்ள இருக்கிற இந்த ஜிஹெச்லேயே இருக்கிற ஒரு பகுதியில ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அது நோயாளிகள் பிரிவு, அது ஜெயில் இல்லை. அது நிறைய பேர் அது அந்த அந்த ஜட்ஜு சொன்ன வார்த்தையை கேட்ச் பண்ணாதனால இங்கே இது இது லாஜிக் மிஸ்டேக்னு சொல்லிட்டாங்க. அதை நான் கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிறேன்.
பாலா சார் சார்
மிஸ்கின் எப்படி அந்த கேரக்டர் பேர் பண்ணு?
மிஸ்கின் எனக்கு இந்த ஓநாயும் ஆட்டுக்குட்டியில இருந்து எனக்கு அந்த அந்த இதுல பரியல் கிரவுண்ட்ல ஒரு மெழுகு மத்தனை ஏற்றி வச்சுட்டு பேசுற ஒரு லெங்க்தி ஷாட்டு, ஒரே ஷாட்ல ஒரே டேக். அப்ப இருந்தே நான் ரொம்ப அவங்க கூட சேர்ந்து படம் பண்ணிடணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தேன். அது இந்த படத்துல நிறைவேறி.
பாலா சார், இப்போ அருண் வந்து இந்த படத்தில் சிரமப்பட்டு நடித்து படம் சக்ஸஸ் ஆகிருக்கு பேச.
இப்ப இந்த படம் ஹிட் ஆயிருக்குல்ல, இன்னார் நடிச்சிருந்தா இன்னார் நடிச்சிருந்தா அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தா, ஷாருக் கான் நடிச்சிருந்தா அப்படின்னு அது எதுக்கு பேக்ல போகணும்? ஒன்ஸ் முடிஞ்சு போச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு, ஹிட் பண்ணி கொடுத்துட்டீங்க, அப்புறம் திரும்ப நம்ம ஏன் பேக்ல போய் திரும்பி பார்க்கணும்?
சரி, அப்படின்னு ஒரு சார், இப்போ இந்த பாலடைஞ்ச கிணத்துலேருந்து நிறைய பொருள்கள் மேலே வரும். அதில் ஒரு பலகை வரும். அந்த பலகத்தில் நான் இருக்கும் இடத்து செல்வம் கொளிக்கும் அப்படின்னு ஒரு காமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி பெரியார் சிலையை சோத்து கையில் தூக்கிட்டு வருவார், பிள்ளையார் சிலையை பிச்சை கையில் தூக்கிட்டு வருவார். அப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு எப்போதுமே கொஞ்சம் நாத்திகரத்தில் உடன்பாடு உள்ளவங்க இந்த மனநிலையை எப்படி பண்ணியிருக்கீங்க, என்ன காரணம்?
சோத்து கை நொட்டாங்கைன்னு சொல்லி ரொம்ப திங்க் பண்ண வேண்டாம். ஏதோ ஒரு கை, ரெண்டும் கை தானே, ஏதோ ஒரு கை ரெண்டு இடுப்பு, அவ்வளவுதான் அதில் தூக்கிட்டு வர்றது.
சார் அடுத்த படம் இந்த படம் ஹீரோ யாரு? அது இந்த குற்ற பரம்பரை நீங்க முந்தையே எடுக்கணும்னு பேசிட்டு இருந்தீங்க, அதுக்கான ஐடியா.
இல்ல இல்ல அது அது குற்ற பரம்பரைன்றது நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அந்த அந்த மீட்டுக்கு நீங்களே வந்திருந்தீங்க. குற்ற பரம்பரை இல்லை, எழுதப்பட்ட கதைன்னு நான் சொல்லிட்டேன். இதை திரும்ப அந்த குற்ற பரம்பரையை பத்தி இப்ப பேசி பிரயோஜனம் இல்லை, அதை எடுக்க போறதும் இல்லை,
அடுத்த படம் சார், அடுத்த படம் என்ன படம், யார் ஹீரோ?
இன்னும் எதுவும் முடிவாகல.
தமிழ் சினிமாவில் எப்படின்னா பாலசால பெரிய மதிப்பு இருக்கு, பெரிய மதிப்பு இருக்கு. உங்கள்கிட்ட நடிச்ச ஹீரோவும் மிகப்பெரிய ஹீரோ ஆகிடுறாங்க. ஆனால் ரெண்டாவது தடவை உங்கள்கிட்ட நீங்க கேட்டீங்கன்னா, காசு கேட்டீங்கன்னா நிறைய எழுதி கொடுத்தாங்க, உங்களுக்கு வரமாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்? நீங்க அப்படி பயமுறுத்துறீங்க.
என்னை பார்த்தா அவ்வளோ பயமா இருக்கு. இல்லை இல்லை, பொதுவாகவே எல்லாரும் கேட்குற கேள்வி கோபக்காரரு பட்டுன்னு பேசுவார், அது இதுன்னு. அப்படி ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி சுரேஷ் காமாட்சிட்ட கேளுங்க, இல்லை அருண் விஜய்கிட்ட கேளுங்க, இல்லை படத்தில் நடிச்ச யாருக்கு வேணாலும் கேளுங்க. என்னைக்காவது ஒரு நாள் முகம் சுண்டிருக்கணும் நான் கூட கேட்டு பாருங்க, அது அவங்களே சொல்லட்டும் பதில்.
செகண்ட் டைம் ஒரு ஹீரோ வரமாட்டேன், ஹீரோ செகண்ட் டைம் வரமாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்?
இல்ல நான் வந்து அந்த சூர்யா விக்ரம் ரெண்டு பேரும் பேக் அண்ட் ஃபோர்த் பண்ணிருக்காங்க.
ஏன் வந்தாங்களே, வராம ஏன் இருக்காங்க? நமக்கு வந்து வெரைட்டி வேற வேற ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணா வேற வேற எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ல. நான் ஆர்யா பண்ணியிருக்கிறாரு, சூர்யா பண்ணியிருக்கிறாரு.
ஆர்யா பண்ணிருக்காரு, விக்ரம் பண்ணிருக்காரு, சூர்யா பண்ணிருக்காரு, நந்தா, பிதாமகன்,
நீ எங்கேயோ எங்கேயோ போ போ போனா போனா ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு பின்னாடி இருக்கீங்களே.
பாலா சார்,
ம் ம்
பாலா சார் இந்த பக்கம், பாலா சார் இங்க ஒரு கேள்வி. உங்களுடைய உங்களுடைய ஹீரோ
அருண்விஜய் சார், நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
உங்களுடைய ஹீரோக்கள் எல்லாருமே ஒரு கொஞ்சம் அப்நார்மலா இருக்காங்களே சார், அதுக்கு ஏதாவது காரணம் உண்டா? அதாவது எல்லாருக்குமே ஒரு மூர்க்கத்தனம் இருக்கும்.
ம்
சேதுல இருந்து இப்ப வரைக்கும் எல்லா ஹீரோக்களும் போட்டி வரைக்கும். பாலா சார், உங்களுடைய எல்லா படங்களையுமே கேரக்டர் பேசப்பட்டிருக்கு. பர்டிகுலர் அந்த ஹீரோக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் பவர் மாதிரி, அதாவது ஒரு மூர்க்கத்தனத்தோட இருக்காங்களே, அதுக்கான காரணம் என்ன? இல்ல சமூகத்தினுடைய இது மாதிரி இருக்கிற ஆட்களை நம்ம கொண்டு வரணும்.
இல்லை
ஊர்ல
அதர்வால அதர்வால நடிச்ச பரதேசியில வந்து ரொம்ப அப்பாவே தானே வர்றான். எல்லா கேரக்டரும் அப்படி இருக்கிறது இல்லையே.
அதுல கூட பாத்தீங்கன்னா அவர் ஒரு அகோரி மாதிரி. நான் கடவுள்.
அதர்வா நடிச்சதுல நான் சொல்ல தப்பா பரதேசி.
சாரி சார் பாத்து நன்றி சார், நன்றி.
சார், பொங்கலுக்கு வெளிவந்த படத்துல விஷாலோட படமும் பயங்கரமா ஹிட் ஆயிருக்கு. ஸோ விஷாலுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்றீங்களா சார்?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சார் பாலா சார், உங்க படத்துல கிட்டத்தட்ட நான் கடவுள் படத்துலையும் சரி இந்த படத்துலையும் சரி மாற்றுத்திறனாளிகளுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் அதிகம் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?
அவங்களோட உலகத்தை காமிக்கணும்ல. சும்மா பார்த்துட்டு விலகி கண்ணை மூடிட்டு ஐயோ என்ன அப்படி இருக்காங்க, நான் அப்படின்னு ரொம்ப அழகா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்துட்டு ஒதுங்கி போகக்கூடாது. அவங்களோட உலகத்தை காமிக்கணும். அவங்களுக்குள்ள நம்ம வாழ்றாங்க, நம்ம கூட தானே அவங்களும் வாழ்றாங்க, நம்ம நம்பி தானே அவங்களும் வாழ்றாங்க.
ஸோ அதை காமிக்க வேண்டியது நம்மளோட கடமை தானே.
சார், விஷாலுக்கு உடல் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி யூடியூப்லாம் ரொம்ப இது வரும்போது நிறைய பேர் வந்து உங்களை குற்றம் சாட்டினாங்க. நீங்க இந்த அவனிவன்ல அந்த கண் இது பண்ணனாலதான் இவ்வளவு பிரச்சனைக்கு காரணம், பாலா சார் தொடங்கி வச்சதுதான் அவர் இந்த அளவுக்கு உடல்நிலை கெடுத்திருக்குங்க. அதுக்கு என்ன பதில் சொல்றாரு?
இது நான் என்ன பதில் சொல்றது? டாக்டர் சர்டிஃபிகேட் வேணா வாங்கி கொடுக்கலாம்.
கண்ணு தச்சிட்டீங்கன்னு சொல்லுங்க.
அது எப்படி கண்ணை யாரோ யாரோ என்கிட்ட சொல்றாங்கப்பா, நான் பார்க்கல, கண்ணை வச்சு பிடிச்சி தச்சிட்டேன் அப்படின்னு. அது எப்படியா கண்ணை பிடிச்சி தைக்க முடியும்? இதெல்லாம் வந்து அவங்க அவங்களுக்கு தோன்றதை பேசுறாங்க, அதெல்லாம் நம்ம கண்டுக்க வேண்டியதில்லை.
சார் அருண் விஜய் ஒரு கொஸ்டின் சார்.
சார், இப்போ நீங்கள் சினிமாவில் ரொம்ப நாளாக இருக்கீங்க, முற்போக்கான சிந்தனையும் உள்ளவர். அதே மாதிரி சீமானும் சினிமாலாம் இருக்காரு, அவரும் ஒரு முற்போக்கான சிந்தனையாளர். இப்போ சமீப காலமாக பெரியாரை பற்றி ஒரு அவதூறு கருத்து பரப்பிட்டு நிறைய இடத்துல ஒரு பரபரப்பாக கருத்துல போயிட்டு இருக்கு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன, அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க? அதை பற்றி எக்ஸ்பிரஷன் சரியா?
அவர் என்ன சொன்னாருன்னே இப்ப வரைக்கும் எனக்கு தெரியாது. நேற்று நைட்டு கூட அவர்கிட்ட பேசினேன். பேசும்போது கூட அது என்னன்னே சொன்னீங்கன்னு நானும் கேட்கல. அவரும் அதை பத்தி எதுவுமே என்கிட்ட அப்படி அந்த அரசியல் பேச மாட்டார் என் கூட. என்கிட்ட பேசும்போது தம்பிங்கிற உறவு மட்டும்தானே தவிர அரசியல் எனக்கு எனக்கும் அவருக்கும் எந்த விதமான தொடர்பு இல்லை.
பாலு சார், நீங்க எல்லாருமே பாலு மகேந்திரா சாரோட சிஷ்யர்கள், எல்லாருமே நல்ல நிலைமையில இருக்கீங்க. நீங்க Seeman sir, Ram sir, Vetrimaaran, Suga group. உங்க குருநாதர் பேர்ல சென்னையில ஒரு நினைவு சின்னம், ஒரு சிலை, ஒரு தெரு, ஒரு விருது எதுவுமே கிடையாது. சிஷ்யர்கள் நல்ல நிலைமையில இருக்கும்போது ஏன் குருநாதர் மறந்தீங்க?
மறந்தீங்கன்னு எப்படி சொல்லலாம்? அவர் தான் நம்ம நமக்குள்ளே இருக்கிறாரு, எங்களுக்குள்ள எல்லாருக்குள்ளயும் இருக்கிறாரு. ஆனா அடுத்த அடுத்த தலைமுறைக்கு என்ன பண்ணணும்?
அதாவது தெருவு பேர் வைக்கலாம், ஒரு சிலை வைக்கலாம்னு சொல்ல வர்றாரு.
ஆ அது அரசாங்க முடிவு எடுக்க வேண்டியது. நம்மளே ஒரு தெரு உருவாக்கி நம்மளே பேர் வச்சோம்னா வைக்க விடு விடுவாங்களா? அதனால முறைப்படி தான் செய்யணும்.
சார் அருண் விஜய்கிட்ட ஒரு கேள்வி. அருண் விஜய் சார், ரொம்ப நாளாக நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் பாலா சாரோட பண்ணணும் அப்படின்னு, அது அமைஞ்சது.
சார்
என்ன விஷயத்தை கத்துக்கிட்டீங்க பாலா சார்ட்ட இருந்து? இந்த அனுபவம் எப்படி இருந்தது?
இல்லை, ஒரு மறக்க முடியாத அனுபவம். ஒவ்வொரு விஷயமும் எனக்கு வந்து இதுல அவ்வளோ விஷயங்கள் கத்துக்கிட்டேன். ஒரு கதாபாத்திரத்தோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது எப்படி அப்படின்ற ஒரு விஷயம் பாலா சார் அது ஒரு விஷயம் கத்துக்கிட்டேன்.
ஆம், அதான் எனக்குள்ள இருக்கிறத இது என்னால பண்ண முடியும் அப்படின்னு என் மேல எனக்கு என் மேல எனக்கு நம்பிக்கை கொடுத்தது Bala sir. So I think அதுக்கு நான் ரொம்ப நன்றிகள் பாலா சார் இந்த நேரத்துல. ஸோ எவ்ரி திங் இன்னைக்கு எல்லாரும் அப்லாட் பண்றாங்க, எல்லாருமே சொல்றாங்கன்னா அது பாலா சார் எனக்கு எனக்குள்ள இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வெளியில கொண்டு வந்தாரு. So thank you so much Bala sir.
உங்கள் கேள்விகளுக்கு நன்றி. பொங்கல் படமாக வந்த வணங்கான் படம் மிகப்பெரிய வெற்றியாக்கிய ஊடகத்தையும் கொண்டு போய் சேர்த்த மக்களுக்கும் படக்குழுவினர் சார்பில் நன்றி. மீண்டும் சந்திப்போம். ஒரு group photo.
Thank you.